Welcome to Jarajit Nethra Baby Names channel.
Agaran அகரம் போன்றவன். நியூமராலஜி எண் இரண்டு. நிகரன் நிகர் என்னும் சொல்லின் குணத்தை உடையவன். நியூமராலஜி எண் எட்டு. அகிலன் அகிலத்தை ஆள்பவன். நியூமராலஜி எண் நான்கு. முகிலன் மேகம் போன்றவன். நியூமராலஜி எண் நான்கு. கந்தன் முருகப்பெருமான் போன்றவன். நியூமராலஜி எண் ஐந்து. நந்தன் மகிழ்ச்சியை தருபவன். நியூமராலஜி எண் எட்டு. தருண் வலிமையானவன். நியூமராலஜி எண் ஐந்து. வருண் நீரின் இறைவன் போன்றவன். நியூமராலஜி எண் இரண்டு. தர்சன் மங்களகரமானவன். நியூமராலஜி எண் எட்டு. வர்ஷன் மழை பெய்பவன். நியூமராலஜி எண் ஐந்து. தன்பீர் ஞானம் பெற்றவன். நியூமராலஜி எண் ஒன்று. ரன்பீர் துணிச்சலான போர் வீரன் போன்றவன். நியூமராலஜி எண் எட்டு. நிசாந்த் இரவு போன்றவன். நியூமராலஜி எண் இரண்டு. பிரசாந்த் அமைதியானவன். நியூமராலஜி எண் ஏழு. மித்ரன் சூரியன் போன்றவன். நியூமராலஜி எண் நான்கு. ருத்ரன் பிரம்மனின் மகன் போன்றவன். நியூமராலஜி எண் ஏழு. ரோசன் சூரிய ஒளி போன்றவன். நியூமராலஜி எண் ஐந்து. ரோகன் நல்ல குணம் கொண்டவன். நியூமராலஜி எண் இரண்டு. லித்விக் பிரகாசமானவன். நியூமராலஜி எண் ஒன்பது. ரித்விக் முனிவர் போன்றவன். நியூமராலஜி எண் எட்டு.
Thank you for watching this video. Please like, share and subscribe.